வணக்கம் அன்பு மக்களே, இன்று ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடு, சாந்திமேடு, அதற்கடுத்த கோட்டை பிரிவு, 50 சென்ட் குடோன் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 50 சென்ட் உள்ளது. 25 சென்டில் பில்டிங் அமைத்துள்ளார்கள். 25 சென்ட் காலி இடமும் முன்பு உள்ளது. ஆகவே லாரிகள் மற்றும் ஏற்றுவதற்கு சிறந்த வசதி. 164 அடி நீளம், அகலம் 133 அடி, சதுரமான பூமி, 440 எலக்ட்ரிக்கல் வாட்ஸ் உள்ளது. தண்ணீர் மற்றும் வசதியுடன் குடோன் ஆகவும் தொழிற்சாலை அமைக்கவும் ஏற்ற இடம். விலை 3 கோடி சொல்கின்றார்கள். நேரடியாக நீங்கள் பேசி குறைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே மக்களே, நீங்கள் விரைவாக வந்து நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். வணக்கம்.